ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான அந்த டெய்லி 10 கொஸ்டின் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சைக்காலஜியில் 8வது கொஸ்டின் வந்து நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? டைப் பண்ணுறப்ப அதை விட்டுக்கிறேன். ஸோ 8வது கொஸ்டின் வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 10 கொஸ்டின்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். சரி, இன்னைக்கு நம்ம சிலபஸ் வைஸாக நம்ம வந்து உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோங்க. அதில் லாஸ்ட்டாக பல்கலைக்கழகம் ஒன்றும் பார்த்தோம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது இந்த மாநில மற்றும் தேசிய அளவில் இருக்கக்கூடிய அந்த வேலை வாய்ப்பின்மை பிரச்சனை, வேலையின்மையால் என்னென்ன பிரச்சனைகளாக ஏற்படுது அப்படின்றத நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். அதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். ஸோ சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு டாபிக் தான் அது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கேள்வி கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் நான் பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வரலாம் பாருங்க. சுதந்திரத்திற்கு முன்பு தமிழகத்தில் எத்தனை பல்கலைக்கழகங்கள் இருந்தன? ஸோ சுதந்திரத்துக்கு முன்னால தமிழகத்துல எத்தனை பல்கலைக்கழகங்கள் இருந்ததுன்னு கேட்டிருந்தோம். அதுக்கான ஆன்சர் வந்து 3ங்க. ஸோ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். சுதந்திரத்துக்கு முன்னால வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சென்னை மாகாணமா இருந்திருக்கும், மதராஸ் அப்படின்ற சென்னை மாகாணமா இருந்திருக்கும். அப்போ 3 இருந்திருக்குங்க. ஒன்று சென்னை பல்கலைக்கழகம் 1857 சென்னை பல்கலைக்கழகம். இரண்டாவது 1926 ஆந்திரா பல்கலைக்கழகம், 1929 அண்ணாமலை பல்கலைக்கழகம். ஸோ இது ரெண்டுமே நீதி கட்சி கொண்டு வந்திருப்பாங்க. ஆந்திரா பல்கலைக்கழகமா இருக்கட்டும், அண்ணாமலை பல்கலைக்கழகமா இருக்கட்டும், நீதி கட்சி தான் கொண்டு வந்திருப்பாங்க. அதே 1926 தான் இந்து சமய அறநிலை சட்டமும் நீதி கட்சி கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ சுதந்திரத்துக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 பல்கலைக்கழகங்கள் தான் இருந்தது. சென்னை பல்கலைக்கழகம் 1857, ஆந்திரா பல்கலைக்கழகம் 1926, அண்ணாமலை பல்கலைக்கழகம் 1929. ஓகேங்களா? ஸோ இந்த 3 பல்கலைக்கழகங்கள் வந்து என்ன இருக்குங்க, சுதந்திரத்துக்கு முன்னால் வந்து பல்கலைக்கழகங்களாக வந்து இருந்திருக்கு. சரி, நம்ம அடுத்து நம்ம இன்னைக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். வேலையின்மை எத்தனை வகைப்படும்? பாருங்க, இன்னைக்கு நம்ம டாபிக் என்னன்னு பார்த்தோம், வேலையின்மை தான் நம்ம டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துருந்தோம். அதுல வேலையின்மை வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னங்க வரும்? வேலையின்மை 7 வகைப்படும். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வேலையின்மை அப்படின்றது 7 வகைப்படும். ஸோ வேலையின்மை வந்து தற்காலிகமாக இருக்கலாம், இல்லை நிரந்தரமாக இருக்கலாம். ஸோ எப்படி வேணாலும் இருக்கலாம். அது 7 வகை எப்படி பிரிக்கிறாங்கன்னா, வாணிப சூழல் வேலையின்மை, பருவகால வேலையின்மை, தற்காலிக வேலையின்மை, கற்றோர் வேலையின்மை, தொழில்நுட்ப வேலையின்மை, அமைப்புச்சார் வேலையின்மை, மறைமுக வேலையின்மை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அதை வந்து 7 வகையா வந்து பிரிக்கிறாங்க. அப்ப வேலையின்மை வந்து பார்த்தீங்கன்னா 7 வகையா வந்து பிரிக்கப்படுது. வேலையின்மைக்கான காரணங்களில் பொருந்தாதது எது? ஸோ எதனால வேலையின்மை வந்து ஏற்படுது, இதனாலதான் வந்து வேலையின்மை ஏற்படுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த காரணங்கள்ல பொருந்தாதது எது? சூப்பர்.
ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்க நேரம் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுல பொருந்தாததுன்னா பி தாங்க வந்து பொருந்தாதது. அப்போ இதுக்கான ஆன்சர் பி தான். ஏன்னா அதிகரிக்கும் மக்கள் தொகை. ஸோ மக்கள் தொகை ஆண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2% மேலே இன்க்ரீஸ் ஆகிட்டே வரதுனால அதனால வேலையின்மை ஏற்படுது. கரெக்ட் தான். வேளாண்மையில் முன்னேற்றம் அப்படின்னு சொல்றாங்க, இது தவறுங்க. வேளாண்மையில முன்னேறாம இருக்கிறோம் நம்ம. ஓகேங்களா? ஸோ வேளாண்மையில அந்த அளவுக்கு முன்னேறம் வந்து முன்னேற்றி கொண்டு போகிறதுனால கிராமப்புறங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான வேலையின்மை வந்து ஏற்படுதுங்க. ஏன்னா அதிகமான மக்கள் இந்த வேளாண்மையை நம்பி தான் வந்து வேலையை நம்பி தான் இருக்காங்க. ஸோ அந்த வேளாண்மை உற்பத்தி வந்து நாடுங்க என்ன ஆகுதுங்க, ஒரு வேகமான ஒரு முன்னேற்றத்தை அடையாததுனால அங்கே வேலையின்மை வந்து ஏற்படுது. ஓகேங்களா? அடுத்து கல்வி முறை வேலையின்மை. ஆமா, கல்வி முறையில இருக்கக்கூடிய அந்த பாதிப்புகள். ஸோ என்னன்னா நல்லா படிச்சவங்க தன்னோட படிப்புக்காத்த வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு பண்றாங்க, நிக்கிறாங்க. அது ஒரு கல்வி முறை வேலையின்மை பிரச்சனை இருக்குது இந்தியாவில். அடுத்து இயந்திரமயமாதல். ஆமாங்க, இதுவுங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்தோம்னா ஏஐ. ஸோ ஏஐ வந்ததுக்கப்புறம் நிறைய கம்பெனியில வந்து என்ன பண்றாங்க, நிறைய பேர் வந்து வேலையை விட்டு தூக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இயந்திரமாதல் அடுத்த ஜென்ரேஷன் போறப்போ வந்து பார்த்தா அந்த வேலையின்மை வந்து ஏற்படுது. ஸோ வேளாண்மையில் முன்னேறாமை அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். இது ரொம்ப வந்து தவறாக இருக்கக்கூடியது இதுதாங்க. ஓகேங்களா? அடுத்து தமிழகத்தில் சமச்சீர் கல்வி எப்போது அறிமுகம் செய்யப்பட்டது? சாரி கேஸ், இந்த கொஸ்டின் மாற்றி டைப் பண்ணாம விட்டுக்கிறேன். ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின் தாங்க. ஓகேங்களா? ஸோ இதை நான் மாற்றி இப்போ கொஸ்டின் மாற்றி கொடுக்குறேன், அது நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கொஸ்டின் நம்ம ஆல்ரெடி பார்த்ததால இப்போ நான் மாற்றி கொடுக்குறேன். வேலையின்மைக்கான சந்தை விதியை கூறியவர் யார்? வேலையின்மைக்கான சந்தை விதி யாரால் கூறப்பட்டது? சூப்பர், யாருங்க? சேயின். சேயின் அப்படின்றவர் தான் வந்து வேலையின்மைக்கான சந்தை விதியை கூறியிருப்பாரு. இது வந்து என்னோட தப்பு தான் கைஸ். ஸோ எல்லாருக்கும் சாரி கேட்டிருக்கேன், சாரி மன்னிச்சிருங்க. ஸோ டைப் பண்ற வேகத்தில் ஒரு கொஸ்டின் விட்டுட்டு அடுத்த கொஸ்டின் டைப் பண்ணிட்டுக்கிறேன். ஓகேங்களா? அப்போ சேயின் அப்படின்றவர் தான் வந்து அந்த வேலையின்மைக்கான சந்தை விதியை வந்து சொல்லியிருப்பார். லா ஆஃப் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க சேயிஸோட அந்த விதி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் அதிக வேலையின்மை விகிதம் கொண்டுள்ள மாநிலம் எது? ஸோ இந்தியாவிலே எதுல வந்து அதிகமான வேலையின்மை விகிதம் இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இதுக்கான ஃபர்ஸ்ட் ஆன்சர் வந்து ஹரியானா. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஹரியானாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வேலையின்மை விகிதம் கொண்ட மாநிலமா வந்து ஹரியானா இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கடுத்து ஜம்மு காஷ்மீர் தான் இருக்குது. ஜம்மு காஷ்மீருக்கு அப்புறம் பஞ்சாப், உத்தரகாண்ட். ஸோ அந்த ஆர்டரில் தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஆனால் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல எது இருக்குங்க? பஞ்சாப் தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. இங்கே தான் வந்து வேலையின்மை வந்து அதிகமாக வந்து காணப்படக்கூடியதாக வந்து இருக்கு. வேலையின்மை விகிதம் அதிகமாக இருக்கு ஹரியானா, சாரி ஹரியானால தான் வந்து அதிகமாக வந்து காணப்படுதுங்க. ஓகேங்களா? அடுத்து இந்தியாவில் குறைவான வேலையின்மை விகிதம் கொண்டுள்ள மாநிலம் எது? ஸோ இந்தியாவில் வேலையின்மை விகிதம் குறைவா இருக்கிறது எங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒடிசா. ஸோ ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஒடிசாவில் தான் வந்து குறைவான வேலையின்மை விகிதம் இருக்கு. ஸோ இங்க தமிழ்நாடு வந்து அதுக்கு அடுத்த இடத்துல இருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலையும் மிக குறைவான வேலையின்மை விகிதம் தான் இருக்கு. ஸோ சத்தீஸ்கர், கர்நாடகாலாம் அடுத்தடுத்த இடத்துல இருக்காங்க. இப்போ கர்நாடகாவில் வந்து பார்த்தோம்னா அதிகமான வேலையின்மை வந்து குறைஞ்சினே வருது. அங்கேயும் அந்த பிரச்சனை வந்து குறையுதுங்க. அப்போ குறைவான வேலையின்மை விகிதம் கொண்டுள்ள மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒடிசா, அதுக்கு அடுத்த இடத்துல தமிழ்நாடு இருக்கு.
இந்தியாவின் மே 2025 வேலைவாய்ப்பின்மை விகிதம் எவ்வளவு? ஸோ இப்போ இந்தியாவில் மே 2025ல வேலையின்மை விகிதத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ மே 2025 வேலையின்மை விகிதம் எவ்வளவு? சூப்பர், 5.6. எவ்வளோங்க? 5.6%. ஸோ இது ஏப்ரல்ல 5.1 இருந்தது, ஒரே மாசத்துல 5.6ஆ மாறி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விவசாயம். ஸோ விவசாயம் முடிச்சுட்டு என்ன ஆயிட்டாங்க, எல்லாமே அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா அந்த 1 or 2 month வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் கேப் இருக்கும். அந்த கேப்பால இந்த பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு காரணம் கேட்டாங்க அப்படின்னா இதுதான் காரணம். ஸோ ஏப்ரல்ல 5.1 இருந்தது, மேல 5.6ஆ ஏன் மாறி இருக்கு அப்படின்னா இந்த விவசாயம் அந்த கேப். ஓகேங்களா? அந்த கேப்னால வந்து பார்த்தீங்கன்னா 5.6ஆ மாறி இருக்கு. அடுத்து உலகிலேயே வேலையில்லா திண்டாட்டம் குறைவாக உள்ள மாநிலம் எது? ஸோ இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வருது உங்களுக்கு அப்படின்னா ஸோ நீங்க ஷூரா எதை தான் எடுக்கணும்? தமிழ்நாடு தாங்க எடுக்கணும். தமிழ்நாடு ஆப்ஷன்ல இருந்துச்சு அப்படின்னா நீங்க தமிழ்நாடு தான் வந்து எடுக்கணும். உலகிலேயே வேலையில்லா திண்டாட்டம் குறைவாக உள்ள மாநிலம் அப்படின்னா வந்து தமிழ்நாடு தான் நீங்க ஆப்ஷன்ல எடுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா அப்படிதான் ஆப்ஷன் வைப்பாங்க. அதேபோல் தமிழ்நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் வந்து குறைவாக தான் இருக்கு அப்படின்றதும் வந்து உண்மைதான். அடுத்து வேலை வாய்ப்புகளை உருவாக்க எத்தனை ஐந்தாண்டு திட்டங்கள் வகுக்கப்பட்டது? பாருங்க, வேலை வாய்ப்புகள் விகிதத்தை வந்து குறைக்கணும் அப்படின்றதுனால எந்தெந்த ஐந்தாண்டு திட்டங்கள்ல வந்து அதுக்கான நடைமுறைகள் வந்து கொண்டு வர தான் உங்களுக்கான கேள்விங்க. ஸோ எந்தெந்த ஐந்தாண்டு திட்டங்கள்ல அதுக்கான நடைமுறைகள் வந்து பண்ணாங்க அப்படின்றது தான். ஸோ மொத்தம் எத்தனை? ஸோ மொத்தம் 6 ஐந்தாண்டு திட்டங்கள். ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். 7வது ஐந்தாண்டு திட்டம், 8வது ஐந்தாண்டு திட்டம், 9வது ஐந்தாண்டு திட்டம், 10வது ஐந்தாண்டு திட்டம், 11, 12. ஸோ 7வது ஐந்தாண்டு திட்டத்திலிருந்து 12வது ஐந்தாண்டு திட்டம் வரலும் கண்டினியூ என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த வேலை வாய்ப்புகள் வந்து உருவாக்கணும், வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கணும்னு சொல்லிட்டு எல்லா ஐந்தாண்டு திட்டங்களும் வந்து பார்த்தா அதுக்கான கொள்கைகளை வகுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ 7, 8, 9, 10, 11, 12 ஆகிய ஐந்தாண்டு திட்டங்கள்ல வேலை வாய்ப்புக்கு வந்து அதிகமான முக்கியத்துவத்தை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்திருப்பாங்க. அடுத்து தமிழகத்தில் நகர்ப்புறங்களில் வேலை வாய்ப்பை பற்றி ஆராய யார் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது? ஸோ தமிழகத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, நகர்ப்புறங்கள்ல வந்து இந்த வேலை வாய்ப்பின்மை வந்து எப்படி இருக்கு, அந்த நகர்ப்புறங்களுக்கு இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பின்மை வந்து எப்படி குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, ஒருத்தர் தலைமையில வந்து குழு அமைச்சிருப்பாங்க. ஸோ யார் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் எதுங்க? சி ரங்கராஜன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சி ரங்கராஜன் அப்படின்றவரோட தலைமையில் தான் வந்து குழு அமைக்கப்பட்டிருக்கும். இவர் ரிசர்வ் வங்கியோட முன்னாள் கவர்னரா இருந்தவர், ரிசர்வ் வங்கியோட முன்னாள் கவர்னரா இருந்தவர் தான். ஸோ இவரோட தலைமையில் தான் என்ன பண்ணப்பட்டிருக்கும், இந்த நகர்ப்புறங்களை வேலைவாய்ப்பு திட்டத்தை பத்தி ஆராயத்துக்காக ஒரு குழு வந்து தமிழக அரசால் அமைக்கப்பட்டிருக்கும். இது ரொம்ப முக்கியமானது, நல்லா ஞாபகம் வச்சுங்க. சி ரங்கராஜன். MGNREG ஓகேங்களா, இந்த திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? MGNREGS சொல்லுவாங்க, அப்படின்னா ஏன்னு சொல்லுவாங்க, எது வேணாலும் வரலாம் ஆப்ஷன்ல. இந்த திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது?
சூப்பர். ஒன்றும் இல்லைங்க, ஏரி வேலை தான். ஏரி வேலை தான் இப்படி நான் டைப் பண்ணிக்கிறேன், வேற எதுவும் இல்லை. ஸோ MGNREGA அப்படின்னா Mahatma Gandhi National Rural Employment Guarantee Scheme. ஓகேங்களா? எம்ப்ளாய்மெண்ட் கேரண்டி ஸ்கீம் அப்படின்றத வந்து எஸ்ன்னு வந்தா, இதே ஏன்னு வந்தா நீங்க ஆக்ட்னு எடுத்துங்க, ஏன்னு வந்தா ஆக்ட்னு எடுத்துங்க, அவ்வளவுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எப்போ கொண்டு வராங்க? 2005ல தான் வந்து இந்த திட்டம் வந்து கொண்டு வரப்படுது. ஸோ 2/2/2005, சாரி 2005ல கொண்டு வராங்க. 2006ல இருந்து நடைமுறைக்கு வருதுங்க. 2006ல இருந்து என்ன பண்றாங்க, இது வந்து நடைமுறைக்கு கொண்டு வராங்க. ஆனால் அந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது 2005ல. ஓகேங்களா? ஸோ இதனோட விரிவாக்கமும் நம்மளுக்கு வந்து கேட்கலாம். ஸோ இது வேலை வாய்ப்பின்மை குறைக்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய திட்டமா அறிமுகப்படுத்தப்பட்டு இன்னும் ஒரு செயல்பட்டுங்கிற ஒரு திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த MGNREGS. ஓகேங்களா? ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதனோட விரிவாக்கம் Mahatma Gandhi National Rural Employment Guarantee Scheme. அடுத்து PURA புறா எனும் திட்டத்துடன் தொடர்புடையவர் யார்? புறா எனும் திட்டத்துடன் தொடர்புடையவர் யார்? சூப்பர், யாருங்க? APJ Abdul Kalam. C தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ புறா அப்படின்ற திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா APJ Abdul Kalam அவர்களால் தான் வந்து உருவாகி இருக்கப்பட்டிருக்கும். அவர் சிந்தனையில் தான் உருவாயிருக்கும். ஸோ என்ன பண்ணணும்? ஸோ நிறைய வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து அது மூலமா வேலை வாய்ப்புகளை வந்து வளர்ச்சி அடைய வைக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணியிருப்பாருங்க. ஸோ நகர்ப்புறம் மற்றும் ஊரகப்புறங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்துறதுக்காக இந்த திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ சி தான் இதுக்கான ஆன்சர், APJ Abdul Kalam. So உங்களுக்கு அப்படியே இதில் ஒரு கொஸ்டினும் கொடுத்துட்றேன். இந்த புறா அப்படின்றதோட விரிவாக்கம் என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் கூட நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ அப்படியே உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கொஸ்டினாக உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? அடுத்து இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி, இதை பார்க்கறதுக்கு முன்னால் இந்த 10 கொஸ்டின்ஸ் ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம் வேகமாக. வேலையின்மை எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தோம். வேலையின்மை வந்து பார்த்தீங்கன்னா 7 வகைப்படும். ஸோ வேலையின்மை காரணங்களில் பொருந்தாதது எது? வேளாண்மையின் முன்னேற்றம் பார்த்தோம், முன்னேறாமைன்னு வந்திருக்கணும். இதுக்கான கொஸ்டின் நான் மாற்றி கொடுத்தேன். ஸோ ஓகேங்களா? ஸோ அந்த விதி என்னன்னு பார்த்தோம், சேயிஸோட மார்க்கெட் விதி, சேயிஸோட அந்த லா ஆஃப் மார்க்கெட் அப்படின்னு பார்த்தோம். யாருன்னா சேயிஸ் தான் சொல்லியிருப்பார் சந்தை விதியை. அடுத்து இந்தியாவில் அதிக வேலையின்மை விகிதம் கொண்டுள்ள மாநிலம் ஹரியானா, குறைவான மாநிலம் வந்து ஒடிசா. மே 2025ஓட வேலைவாய்ப்பின் விகிதம் வந்து 5.6. உலகிலேயே வேலையில்லா திண்டாட்டம் குறைவாக உள்ள மாநிலம் தமிழ்நாடு. வேலைவாய்ப்புகளை உருவாக்க எத்தனை ஐந்தாண்டு திட்டங்கள் வகுக்கப்பட்டது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 6 ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து வகுக்கப்பட்டிருக்கும், 7ல இருந்து 12 வரை. தமிழகத்தில் நகர்ப்புறங்களில் வேலைவாய்ப்பை பற்றி ஆராய யார் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது அப்படின்னா சி ரங்கராஜன். இவர் ஆர்பியோட முன்னாள் கவர்னராக இருந்திருப்பார். MGNREGA scheme வந்து பார்த்தீங்கன்னா 2005 அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும். புறா அப்படின்ற திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா APJ Abdul கலாமுடன் தொடர்புடையது. பட்டப்படிப்புக்கு தொடர்பில்லாத வேலை செய்தல் எதில் அடங்கும்? ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ்ல இந்த வேர்டே இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ பட்டப்படிப்பிற்கு தொடர்பில்லாத வேலை அப்படின்ற அந்த வேர்டே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம சிலபஸ்ல வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ சிலபஸை நீங்கள் தமிழில் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து புரியும்.
ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கு. ஒருத்தர் பட்டப்படிப்புக்கு அவருக்கு தொடர்பில்லாத ஒரு வேலையை ஒருத்தர் செய்கிறார் அப்படின்னா அது எந்த வேலையின்மையில வரும்? ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ நம்ம சிலபஸ் வைஸாக நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? இதை எவ்வளோ தினம் படிச்சா நாளைக்கு உங்களுக்கு சிலபஸ் வைஸாக ஒரு கொஸ்டின் போடுறேன். Thank you guys. அடுத்த வீடியோ நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனே உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க.